மகிழ் திருமேனி இயக்கத்துல ajith, trisha, Arjun, Regina, Aarav உள்ளிட்ட பலருடைய நடிப்புல உருவாகி நேத்து, அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் vidaamuyarchi. Lyca நிறுவனம் தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த படம் கடந்த 2 ஆண்டுகளா படப்பிடிப்பு நடத்தப்பட்டு நேற்று ரிலீஸ் ஆகியிருந்தது. படம் பார்த்த ரசிகர்கள் படம் பத்தி தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இப்படியான நிலையில தான் படத்தை ரசிகர்கள் ஒருத்தர் டீகோட் செஞ்சு பலரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்காரு. vidaamuyarchi படத்துல அஜித்தோட அர்ஜுன் நடிச்சிருக்காருங்கிற தகவல் வெளியானதுமே ரசிகர்கள் ஏகப்பட்ட குஷியில ஆழ்ந்து போனாங்க. காரணம், இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு நடிச்ச மங்காத்தா படம் கடந்த 2011ஆம் ஆண்டு வெளியாகியிருந்தது. இந்த படம் அஜித்தினுடைய 50வது படமாகவும் கூட இருந்தது. வெங்கட் பிரபு இயக்குன இந்த படத்துல trishaவும் நடிச்சிருந்தாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. வசூல்லையும் அஜித்தை வேற லெவலுக்கு கொண்டு போயிருந்தது. மங்காத்தா படத்தையும் இப்போ அஜித் நடிப்புல வெளியாக இருக்கக்கூடிய vidaamuyarchi படத்தையும் இணைச்சு ரசிகர் ஒருவர் டீகோட் செஞ்சிருக்காரு. இது தொடர்பா அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய சமூக வலைதள பதிவு பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. அதாவது, மங்காத்தா படத்துல ajith trishaவை காதலிக்கிறது போல நடிச்சிருப்பாரு. ஆனா trisha உண்மையிலேயே அஜித்தை காதலிச்சிருப்பாங்க. அஜித் மற்றும் அர்ஜுன் போட்ட திட்டப்படி ajith trishaவை காதலிச்சு ஏமாற்றிடுவாரு. மங்காத்தா படத்தினுடைய திரைக்கதையும் அஜித்தோடைய கதாபாத்திர வடிவமைப்புக்கும் இப்படியான காட்சி ரொம்பவே தேவைப்பட்டது. மேலும் அந்த காட்சிகள் பாராட்டவும் பட்டிருந்தது. இப்படியான நிலையில மங்காத்தா படம் வெளியாகி 13 ஆண்டுகளுக்கு பிறகு vidaamuyarchi படம் வெளியாகி இருக்கு. vidaamuyarchi படத்துல கணவன் மனைவியா அஜித் மற்றும் trisha நடிச்சிருக்காங்க. இதுல trisha Ajith கிட்ட இருந்து விவாகரத்து பெற விரும்புறாங்க. மேலும் அவருக்கு வேற ஒருவரோட பழக்கம் ஏற்படுறதால அஜித் கூட விவாகரத்து செய்ய முடிவெடுக்கிறாங்க. தான் வேற ஒருவரோட பழகி வர்றதாவும் அவர் கூட போய் வாழ விரும்புறதாவும் தெரிவிச்சிருக்கிறதே விவாகரத்து கேட்டிருப்பாங்க. இப்படியான காட்சிகள் vidaamuyarchi படத்துல இருந்திருந்தது. இதை பார்த்த ரசிகர் 13 ஆண்டுகளுக்கு முன்னாடி தன்னை காதலிச்சு ஏமாத்தின அஜித்தை திருமணம் செஞ்சு vidaamuyarchi படத்துல trisha பழி வாங்கிட்டாங்கன்னு ரசிகர் ஒருத்தர் 2 படங்களையும் சேர்த்து டீகோட் செய்யறேன்னு பதிவிட்டிருக்காரு. அவருடைய இந்த பதிவு இணையதளவாசிகள் மத்தியில ரசிகர்கள் மத்தியிலையும் கவனத்தை ஈர்த்திருக்கு. அதே போல என்னை அறிந்தால் படத்துல trisha இறந்துடுவாங்கிறத டீகோட் செஞ்ச ரசிகர் மறந்துட்டாருன்னு பதிவிட்டும் வந்துகிட்டு இருக்காங்க. vidaamuyarchi படத்துக்கு பிறகு இப்படி ஒரு டீகோட் இருக்கும்னு அஜித் ரசிகர்கள் மட்டுமில்ல, vidaamuyarchi படக்குழுவினரே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது.